இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு வளர்ப்பில் ஒரு நாள் முதல் ஒரு மாத குஞ்சு வரை என்னென்ன மாதிரியான மெடிசன் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோங்க. முதல் கோழி குஞ்சு பொரித்து ஒரு நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் கருப்பட்டி தண்ணி, அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை தண்ணி வந்து கொடுக்கலாங்க. மொதல் ஒரு 5 நாள் இல்லைன்னா 7 நாள் கொடுக்கலாங்க. கோழி குஞ்சை பொரித்த முதல் நாளில் பார்த்தீங்கன்னா தீவனம் எதுவும் போட வேணாங்க. கோழி குஞ்சு பொரித்து ஒரு 5-6 மணி நேரம் வந்து வெறும் தண்ணி மட்டும் வைங்க. அந்த கோழிங்க வந்து தண்ணி குடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 8 மணி நேரம் கழித்து தீவனம் போடுங்க. எஸ்கேஎம் ஃபீட் போடலாங்க, இல்லை ஏதோ ஒரு எஸ்கேஎம்மோ இல்லை ஏதோ ஒரு ஃபீட் போடலாங்க. 7 நாள் இந்த கருப்பட்டி தண்ணி இல்லைன்னா நாட்டு சக்கரை தண்ணி கொடுத்தாலே போதுங்க. இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக வச்சுருக்கணுங்க. நியூஸ் பேப்பர் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1 or 2 times வந்து கண்டிப்பாக மாற்றிடணுங்க. மாற்றாமல் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு அந்த ரக்க தொங்கி சாகிற நோய் எல்லாமே வருங்க. 7வது நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் 2 மாதம் வரைக்கும் கூட கொடுக்கலாங்க. 2 மாதம் வரைக்குமே ஒரு மருந்து கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து கோழி குஞ்சோட இன்டேக் வந்து நல்லா இருக்குங்க. தீவனம் எடுக்கிறது, ஜீரண சக்தி எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. இந்த மருந்து தான் நம்மளோட பண்ணையில் வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்குங்க. இதை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. சிக்டானிக் அப்படின்ட்டு இந்த டானிக் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பாட்டில் தான், மினிமமே 1 லிட்டர் பாட்டில் தான் வருங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க. ஆனாலும் அதுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. இந்த சிக்டானிக் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml வந்து மிக்ஸ் பண்ணால் போதுங்க. டெய்லியுமே வைக்கலாங்க. இது வந்து டெய்லியுமே மிக்ஸ் பண்ணி வைக்கலாங்க. இது ஒரு விட்டமின் டானிக் மாதிரி தாங்க. கோழி குஞ்சுக்கு வந்து சத்தாக இருக்குங்க. எந்த விதமான நோயும் அஃபெக்ட் ஆகாதுங்க. அதுக்காக வைக்கிறதுங்க. நம்மளோட கோழி குஞ்சுக்கு 7வது நாள் வந்து கருப்பட்டி தண்ணி முடிச்சதுக்கப்புறம் 8வது நாள்லேருந்து இந்த மருந்து தான் வைப்பாங்க. ஒரு மாதம் வரைக்கும் கூட வைப்பாங்க. இல்லைன்னா 2 மாதம் வரைக்கும் கூட இதே மருந்தே வந்து கன்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா பெருசாக செலவு இருக்காதுங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 mlங்கும் போது உங்களுக்கு மருந்தும் அதிகமாக செலவாகுதுங்க. ஆனால் ரிசல்ட் நல்லா இருக்குங்க. எந்த விதமான கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 குஞ்சு பொரிச்சுன்னா 2 குஞ்சு வீக்காக இருக்குது, 3 குஞ்சு வீக்காக இருக்குது, அப்படியே வீக்காக இருந்தால் இறந்துருங்க. அந்த பிரச்சனையே இதில் இருக்காதுங்க. இந்த மருந்தை வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லா குஞ்சுமே வந்து ஈவனாக வளருங்க. ஏற்றத்தாழ்வே இருக்காதுங்க. ஒரு குஞ்சு பிடிச்சோம்னா ஒரு சைஸில் இருக்குன்னா அந்த பேட்சில் இருக்க எல்லா குஞ்சுமே வந்து ஒரே சைஸ்லேயே இருக்குங்க. வீக்கரான குஞ்சே இருக்காதுங்க. அடுத்த மருந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுற மருந்துங்க. இது வந்து முன்னாடி நேம் வந்து கிழிச்சிருக்குங்க. அதனால் உங்களுக்கு மருந்து பேர் தெரியல. நான் வந்து உங்களை ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணுறேங்க. இது வந்து நியோடாக்ஸ் ஃபோர்ட் அப்படின்ட்டு ஒரு பவுட்ருங்க. இது வந்து எந்தெந்த மாதிரியான நோய்க்கெலாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு வந்து குறுகி குறுகி இறந்துருது கோழி குஞ்சுகள், அப்புறம் வந்து ரத்த தொங்கி இறக்குறதுங்க, அப்புறம் ரொம்ப வீக்காகி அப்படியே மெலிஞ்சு போய் இறக்கிறதுக்கு அது வந்து இந்த மருந்து வந்து நல்லா கேட்குங்க. கோழி குஞ்சுங்களுக்கு மெயினாக இதுதான் கொடுப்பாங்க. ரத்த கழிச்சல் இருந்தாலும் இது கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு தண்ணிக்கு 1 கிராம் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. தொடர்ந்து 7 நாள் கொடுக்கணுங்க. 7 நாள் டோசேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்க தேவையில்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து சிக் டானிக் தான் வைக்கிறோங்க எல்லா கோழி குஞ்சுங்களுக்கும். 1 மந்த் சிக் வரைக்குமே இதே டானிக் தான் வந்து கொடுப்பாங்க. வேறு எந்த சப்ளிமெண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. இதே பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கறதுனால இதுதான் நம்மளோட பண்ணையில் யூஸ் பண்ணிகிட்ருக்குங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவை கண்டிப்பாக போடுறேங்க. Thank you.